TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் இன்று முதல் ஸ்மார்ட் டிரைவிங் லைசென்ஸ் வழங்கும் திட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. நாட்டின் வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு விதமான டிரைவிங் லைசன்ஸ்கள் வழங்கப்படுவதாலும் அவற்றின் விவரங்களை முறையாக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யாததாலும் பல்வேறு குற்றங்கள் நிகழ்கின்றன. அதனுடன் போலி டிரைவிங் லைசன்ஸுகளும் புழக்கத்தில் உள்ளது. இதை தடுக்க QR code வசதியுடன் மைக்ரோசிப் பொருத்தப்பட்ட ஸ்மார்ட் டிரைவிங் லைசன்ஸுகள் வழங்க மத்திய அரசு அறிவுறுத்தி உள்ளது. இந்த ஆண்டுக்குள் ஸ்மார்ட் டிரைவிங் லைசன்ஸ் வழங்குவதை நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தவும் உத்தரவிட்டுள்ளது. சென்னை திருவான்மியூரில் RTO அலுவலகத்தில் இந்த திட்டத்தை கடந்த ஜனவரி 22ஆம் தேதி போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் துவங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து RTO அலுவலகங்களிலும் ஸ்மார்ட் கார்டு வடிவிலான டிரைவிங் லைசன்ஸ் வழங்கும் வசதி தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நாட்டில் முதல் முறையாக தமிழகம் முழுவதும் ஸ்மார்ட் டிரைவிங் லைசன்ஸ் வழங்கும் முதல் மாநிலமாக தமிழ்நாடு மாற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.